பக்தி விருத்திக்கு ஏதுவாக பேசுறது மட்டும்தான் நல்ல வார்த்தை. பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாமல் பேசக்கூடிய எல்லாமே கெட்ட வார்த்தை பைபிள் சொல்லுது. நீங்க பேசக்கூடிய வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கணுமா? பக்தி விருத்திக்கு ஏதுவா இருக்கணும், அதுவும் கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசுறீங்களா தான் கேட்கிறார். ஏன் துக்கப்படுறாருன்னா, இந்த வாயின் வார்த்தை இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு பவர் இருக்கு. எப்படிப்பட்ட பவர்? ஜீவனும் மரணமும் எல்லாம் அதுல இருக்கு. ஆண்டவர் எதுல பவர் கொடுத்துட்டு போயிருக்காரு நீங்க நினைக்கிறீங்க? அவர் சொல்றாரு, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். அப்ப நம்ம சொல்லணும், அந்த நாமத்தை உச்சரிக்கணும் பாருங்களேன். அதை உச்சரிக்கிறதுனா அந்த வாயில் வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, ரட்சிப்பு எப்படி உண்டாகுது நீங்க நினைக்கிறீங்க? வசனம் சொல்லுது, இருதயத்தினால் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணணும். அப்ப நம்ம வாயின் வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்குது. இந்த பவரை நம்ம எப்படி யூஸ் பண்றோங்கிறது தான் முக்கியம். சரமாரியா உட்கார்ந்து ஜாலியா பேசலாம், பேசலாம், தப்பு கிடையாது. அது கெட்ட வார்த்தை கிடையாது உலக பிரகாரமாக. ஆனா ஆவிக்குரிய விதத்துல அதுதான் கெட்ட வார்த்தை. ஏன் அப்ப உலக பிரகாரமா பேசுற கெட்ட வார்த்தை என்ன? அதான் நீங்க ரட்சிக்கப்பட்டு வந்துட்டீங்களே, வந்த பிறகு உங்ககிட்ட அப்படி ஒண்ணு இருக்கவே கூடாது. டிஃபால்ட் அப்படி ஒண்ணு இருக்கவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இன்னும் இருக்குன்னா உங்க ரட்சிப்புல இன்னும் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எங்கேயோ ஒரு இடத்துல நான் அர்ஜென்ட்டா நான் கெட்ட வார்த்தை பேசிட்டேன், ஒரு ஆத்திரத்துல பேசிட்டேன்னா இன்னும் ரட்சிப்பு பூரணப்படல, உங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் பலவீனம் இருக்குன்னு அர்த்தம். நான் பேசுறது அந்த லெவல் இல்ல, நான் ரெண்டாவது லெவலுக்கு வரேன். முதல் லெவல்ல இருந்து ரெண்டாவது லெவல்ல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாம எதை பேசினாலும் அது கெட்ட வார்த்தை பைபிள் சொல்லுது.